தேர்தலில் மட்டும் நம்பர் தான் கணக்கு, எண்ணிக்கை தான் கணக்கு. கொள்கைகள், கட்சிகள், அவங்க கொடுக்கும் பணம், இது எதுவுமே வேலைக்கு ஆகாது. நம்பர் கணக்கு. ஒரு வார்டு ஒரே ஒரு ஓட்டில் தோற்று போனவங்களாம் இருக்காங்க, ரெண்டாயிரம் ஓட்டில் தோ ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க, ஆயிரம் ஓட்டில் ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நம்பர் எண்ணிக்கை தான் கணக்கு. ஆக மொத்தம் விஜய்க்கு விஜயை வழி கொண்டு வர எப்படின்னு மோடிக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொன்னால் விஜய் கேட்காம இருக்க மாட்டார். பிரசாந்த் கிஷோரோட விஜயோட பிரசாந்த் கிஷோரோட சிஷ்ய பொண்ணு தான் விஜய். விஜய் நீங்கள் இந்த வாட்டி பிஜேபியோட போங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன எம்எல்ஏ ஆனோம் எம்பி ஆனோம் எல்லாம் பண்ணி தரோம். அவர் ஏன்னா விஜய்க்கு வந்து சட்டசபைக்குள்ள கால் எடுத்து வைக்கணும். சரி, நீங்கள் அப்படி கேட்கலாம், எங்கள் தனியாக போட்டி போட்டால் விஜயால் ஜெயிக்க முடியாதா? ஜெயிக்கலாம், ரெண்டு சீட்டு ஜெயிப்பார். ரெண்டு சீட்டு ஜெயிச்சா என்ன பிரயோஜனம்?
ஒரு ஸ்பாயிலராக இருப்பார் நீங்கள் சொன்ன மாதிரி.
Sport is spoiler, sports spoiler தான், கம்ப்ளீட்லி ஸ்பாயில் ஸ்போர்ட் தான். அட்லீஸ்ட் ஒரு இருபது எம்எல்ஏ உள்ளே போனால் அவருக்கு ஒரு தைரியம் வரும். நம்ம அவங்களுக்கு ஏன் கட்சிக்காரனுக்கு இப்போ சீமான் கட்சி என்ன தெரியுமா ப்ராப்ளம்? சீமான் இந்த தேர்தல், இருபத்தாறு தேர்தல், முப்பத்தொன்று தேர்தல், முப்பத்தாறு தேர்தல், எல்லா தேர்தலும் தனித்து போட்டிடுறேன்றார். அவருடைய தைரியத்தை காட்டுது, நம்பிக்கை காட்டுது, தப்பு இல்லை. ஆனால் கட்சிக்காரன்லாம் அப்படி இல்லை. சார் பத்து வருஷம் எங்களை எங்களாம் இருக்க முடியாது சார், எம்எல்ஏ ஆன சார், நாங்கள் எங்கள் கூட இருந்த மற்ற கட்சியெல்லாம் மந்திரி ஆகிட்டேன் சார், நாங்கள் மட்டும் சார் உட்காந்துருக்கோம் அப்படின்னு கட்சி விட்டு போகிறது காத்துட்ருக்காங்க. சீமான் முன்னாடி உள்ள கேள்வி என்னென்னா, கட்சி கலையணுமா பாஜகவோட போகணுமா?